அனைவருக்கும் வணக்கம். TANUVIIN KATHAI NERAM. நான் உங்களுக்கு ஒரு சின்ன கதையை சொல்ல போறேன். ஒரு ஊர்ல ஒருத்தன் இருந்தான். அவன் வேலைக்கு போகாம சோம்பேறியா இருந்தான். அவங்க அம்மா தான் அவனுக்கு எல்லாமே பண்ணிட்டு வேலைக்கு போய் சாப்பாடு போட்டுட்டு இருந்தாங்க. அந்த சமயம் அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியாம போச்சு. அவங்க அதை பார்த்துட்டு அவன் வந்து வேலைக்கு போகாம இருந்தான். அப்புறம் அவங்க அம்மா வந்து இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொந்தக்காரங்களும் பாவமே பையன் தனியா இருக்கானேன்ட்டு சாப்பாடு போட்டுட்டு இருந்தாங்க. ஆனாலும் அவன் அவன் வேலைக்கு போகாம இருக்கிறத பார்த்து அவங்க சொந்தக்காரங்க துரத்தி விட்டுட்டாங்களாமா. அதுக்கப்புறம் அவன் வந்து பிச்சை எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் ரெண்டு பெரியவங்க வந்து பேசிட்டு இருந்தாங்களாமா. ராஜா வந்து ரொம்ப நல்லவர், முடியாதவங்களுக்கெல்லாம் உதவி செய்வாரு அப்படின்ட்டு பேசிட்டு இருந்தாங்களாமா. அதையும் அவன் கவனிச்சிட்டு இருந்தானாமா. அதுக்கப்புறம் ராஜா வீட்டுக்கு போகலான்னு சொல்லி போயிட்டு இருந்தானாமா. அந்த அரண்மனை ரொம்ப தூரத்துல இருக்குமாமா. அவன் போயிட்டு இருக்கும்போது அவங்க ஒரு துறவி இருந்தாராமா. அவர் வந்து என்ன எங்கப்பா தம்பி போற அப்படின்னு கேக்குறாங்க. நானா மகாராஜாவை பார்க்க போறேன் அப்படின்னு சொன்னாங்க. நீ இந்த உடையில போனா உன்னை விட மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க அந்த துறவி. அவன் சொன்னா இல்ல இல்ல விடுவாங்க அப்படின்னு சொன்னான். அவங்க விடலைன்னா நீ என்னோட ஆசிரமத்துக்கு வா, இதுதான் என்னோட வழி அப்படின்னு சொல்லிட்டா அந்த துறவி போனாராமா. அவன் அரண்மனைக்கு போன அவனை பார்த்து ராஜாவை பார்க்க சிப்பாய்கள் விடலையாமா. அவன் வந்து துறவி சொன்ன ஆசிரமத்திற்கு போய் என்ன நீங்க சொன்ன மாதிரியே அவங்க விடலை, நான் என்ன பண்றதுன்னு கேட்டாங்க. அந்த முனிவர் சொன்னாரு, எனக்கு தெரிஞ்ச தட்சன்ட்டு ஒருத்தர்கிட்ட வேலைக்கு போ, அவங்க கொஞ்ச நேரம் கொஞ்ச நாள் இருந்து பணம் சேர்த்து வையே, அப் அதுக்கப்புறம் அரண்மனைக்கு வந்தேன்னா உன்னை கண்டிப்பா விடுவாங்க அப்படின்னு சொன்னாரு அந்த முனிவர். அவன் வர வழி தெரியாம தட்சன் கிட்ட வேலை போயிட்டு இருந்தான் ரெண்டு மூணு மாசமா. அதுக்கப்புறம் முனிவர் கிட்ட போய் இப்ப நான் போகலாமான்னு கேட்டாங்க.
ஆம், தாராளமா போன்ட்டு அந்த முனிவர் சொன்னாரு. அதுக்கப்புறம் போனா யார் பண் நீயே நான் உன்னை பார்த்ததே இல்லைன்ட்டு சிப்பாய்கள் சொன்னாங்களாமா. நான் ராஜாவை பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போனானாமா. அதுக்கப்புறம் சிலவங்கெல்லாம் பார்த்துட்டு அவன் அவனோட பேர் வந்தோடனே என்னப்பா வேணும்னு கேட்டாராமா ராஜா. அஹ் அவனுக்கு தானே சாப்பாடெல்லாம் இருக்க, அஹ் அவனுக்கு என்ன பண்ணணும்னே தெரியலையாமா. நான் சும்மா உங்களை பார்க்க தான் வந்திருக்கேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு அஹ் கிளம்பி போயிட்டு இருந்தானாமா. நில்லு அப்படின்ட்டு ராஜா சொன்னாராமா. அஹ் என்னை நல்லா பார், என்னை யாருன்ட்டு தெரியலையே உனக்கு அப்படின்னு பார்த்தா சொன்னாரா அந்த ராஜா. நல்லா ஊத்து பார்த்தாங்க, அந்த துறவி தான் இந்த ராஜாவின்னு சொல்லிட்டு உம், அந்த அவன் வந்து அஹ், ராஜாவோட காலில் வந்து அஹ், ராஜா நான் வந்து உம், அஹ், வேலைக்கு போகாம சோம்பேறியா இருந்தேன், இப்போ நீங்க என்னை உழைப்பாளியா மாட்டிருக்கீங்க, நன்றின்னு சொல்லி கை வணங்கிட்டு போனாங்க நாம. இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? உழைப்பு உயர்வை தரும். நன்றி, வணக்கம்.